விஷாலும் வரலட்சுமியும் லவ் பண்ணாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். இந்த லவ் பத்தி அடிக்கடிக்கு வந்து நம்ம சோஷியல் மீடியாஸ்லாம் பார்த்து தான் இருந்தோம். அது மட்டும் இல்லாம வரலட்சுமி விஷாலுக்காக தன்னுடைய சொந்த தங்கையின் கல்யாணத்துக்கே போகாம விஷால் கூட பர்த்டே பார்ட்டிலாம் கொண்டாடினாங்க. இந்த விஷயம் கூட நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். ஆனா இப்படிப்பட்ட இவங்களோட லவ் வந்துட்டு பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்றதாங்க உண்மை. இது சம்பந்தமா கூட பல வீடியோஸ்கெல்லாம் வெளியே வந்து தான் இருந்துச்சு. எதுக்காக இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விஷால் வந்துட்டு நடிகர் சங்கத்தின் செயலாளர் ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு சரத்குமாரை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்கிட்டாரு. விஷாலால தன் தந்தையின் எதிர்காலமே கேள்விக்குறியானதால வரலட்சுமி என்ன பண்ணிட்டாங்க, விஷாலை வந்துட்டு பிரேக்கப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு வரலட்சுமி விஷாலை வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காகவே வந்துட்டு சிம்பு கூட சேர்ந்து மேட்சிங் மேட்சிங்கா ட்ரெஸ் போட்டு நிறைய பார்ட்டிகளுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க விஷாலுக்கு முன்னாடியே. இந்த விஷயம் கூட வந்துட்டு விஷாலுக்கு பயங்கர காண்டா இருந்துச்சு. இது சம்பந்தமா விஷாலுக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க. விஷால் இதனால செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. இது எல்லாமே வந்துட்டு நடந்து முடிஞ்ச விஷயம் தாங்க. சரி, இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரேக்கப் ஆச்சு அப்படின்றத எதை வச்சு சொல்ற அப்படின்றதாங்க இப்ப கேள்வியே. இப்போ ஜல்லிக்கட்டு சம்பந்தமா வந்துட்டு நடிகர் சங்கம் மௌன போராட்டம் நடத்துறாங்க பாத்தீங்களா. போராட்டம்ன்ற பேர்ல ஏதோ ஒன்று நடத்துனாங்க. அந்த போராட்டத்துல வரலட்சுமியும் விஷாலும் கலந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த 3 மணி நேரம் வந்துட்டு ரொம்பவே மதிப்பிற்குரியமான நேரங்க. அந்த 3 மணி நேரத்துல விஷால வரலட்சுமியும் ஒரு ஹாய் கூட சொல்லிக்கல, ஹலோ கூட சொல்லிக்கல, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கூட விரும்பலங்க. விஷால் ஒரு இடத்துக்கு போனா நான் வரலட்சுமி அங்கிருந்து வந்துடுறது, வரலட்சுமி ஒரு இடத்துல இருந்தா விஷால் அங்க போகாம அவாய்ட் பண்றது, இப்படியே போச்சா அந்த 3 மணி நேரம். இதை பார்த்த எல்லாருமே கன்ஃபார்மே பண்ணிட்டாங்களாம், 100% இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பிரேக்கப் மட்டும் ஆகல, இவங்க ரெண்டு பேரும் எதிரியாவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவே பண்ணிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கமெண்ட்ஸ் எதுவும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.